வணக்கம்.
வணக்கம்.
பேசுறது கேக்குதுங்களா?
வணக்கம் சார். ஆ, கேக்குது சார், கேக்குது.
சரி. எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. தெளிவா இருக்கு. ரெண்டரை மூஞ்சி தெளிவா இருக்கா?
ஆ.
குரல் எல்லாம் சரியா இருக்கு. சரி. முதல் பதிப்பை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். முதல் பதிப்புல நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
அதாவது இந்த பூமி என்பது எரிமலை குழம்பில் மிதந்து கொண்டிருக்கிறது. 16ஆம் பக்கம் மேல.
16. ம்.
பூகோள விஞ்ஞானிகள், அதாவது ஜியாகிரபிக்கல் சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, கருத்துப்படி கண்டங்களும் பெரிய தீவுகளும் தகடு போல் பனிப்பாறை மாதிரி போன்ற பூமியின் மேல்மட்ட ஓட்டின் மீது தனித்தனியே நகரக்கூடிய விதத்தில் அமைந்து உள்ளன.
ம்.
பனிக்கட்டி மாதிரி எல்லாம் எரிமலையில தான்.
ம்.
அப்ப நம்ம பூமி என்பது சுகம் அல்ல, சொர்க்கம் அல்ல. இந்த தகடுகள் இந்த தகடுகள் போன்ற மிதக்கும்
ம். ம்.
இந்த தகடுகள், இதை சொல்லி முடிக்க போறேன். இந்த தகடுகள் போன்ற மிதக்கும் படிவங்கள் லித்தோஸ்பியர் என்று அழைக்கப்படுகின்றன. அவை ஆத்தனோஸ்பியர் என்ற உருகிய பாறை குழம்பின் மீது மிதக்கின்றன. ஆத்தனோஸ்பியர்ங்கிறது அப்படியே கடல்ல வந்து பனிப்பாறை மிதக்குற மாதிரி மிதந்துட்டே இருக்கு. அப்போ பூமி சுகம் கிடையாது. பூமி வந்து எப்பயுமே ஆபத்து தான். எப்ப வேணாலும் நிலநடுக்கம் வரும். அப்ப நிலநடுக்கம் இல்லாத பகுதியான விண்வெளிக்கு குடியேற வேண்டுங்கிறது இயற்கை நோக்கம். அதனாலதான் இனப்பெருக்கம் பெருக்கிட்டே போகுது. இனப்பெருக்கம் பெருக பெருக நம்ம எங்க கிராமத்தை நோக்கி போவோம், நகரத்தை நோக்கி போவோம், இடப்பெயர்ச்சி பண்ணிட்டே போவோம், கண்டங்களுக்கு போய் குடியேறுவோம். இன்னைக்கு ஆஸ்திரேலியால குடியேறாங்க, அமெரிக்கால குடியேறாங்க. இதெல்லாம் எதுக்கு தெரியுங்களா? இனப்பெருக்கத்தை குடியேறுவதற்காக மனிதன் கண்டுபிடிச்சது. கண்டங்கள் கண்டுபிடிச்சதே வந்து இனப்பெருக்கம் செய்வதற்கு. இப்ப பூமியில இடம் இல்லைன்னு எங்க போகணும்? விண்வெளிக்கு தான் போகணும். அதுதான் இயற்கை நோக்கம். ஆக நம்ம இந்த யோக முறையை வந்து எதுக்கு திருப்புறோம்? விண்வெளி வாழ்க்கைக்கு திருப்புறோம். அதனாலதான் இவ்வளவு வெட்ட வெளிச்சமா நான் பேசுறது. இந்த பூமியில் உட்கார்ந்துட்டு ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிங்கறத நோக்கம். அப்போ இந்த யோக முறை மனிதனை அழியாமல் மற்ற கோள்களுக்கு எடுத்து செல்லுகிறது. அதனாலதான் இப்ப ஆராய்ச்சி நமக்கு வந்துட்டு இருக்குது. மேலே குறிப்பிட்ட அறிவை அடிப்படையாக கொண்டு நாம் மேற்கொண்டு சிந்திப்போம். சந்திர மண்டலமும் செவ்வாய் மண்டலமும் பூமியை விட அளவில் சிறியவை. அவற்றிலிருந்து இதுவரை நமக்கு கிடைத்த தகவலின்படி பூகம்பங்கள் நடந்து முடிந்து விட்டன. சந்திர மண்டலத்திலும் அதன் துருவங்களில் மட்டும் நீர் உறைந்து இருக்கக்கூடும் என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். அது ஓரளவுக்கு உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதாவது நிலாவிலும் தண்ணி இருக்கு, பூமிக்கு அடியில இறுகி போய் கிடக்குது. குளிர்ச்சி, கடும் குளிர்ச்சி, சரிங்களா? பனிப்பாறை மாதிரி. அப்ப இதெல்லாம் ஒரு காலத்துல பூமி மாதிரி தண்ணி நிறைந்த கண்டமா இருந்திருக்குது. என்ன இருந்த தண்ணி நிறைந்த கண்டமா இருக்குது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா துருவத்துல பனி இருக்கும். துருவத்துல பார்த்தா சூரியன் வராது, கிழக்கு மேற்க தான் போகும். அப்ப துருவம் குளிர்ச்சியா இருக்கு, எப்பவுமே அங்க உறைஞ்சிதான் கிடக்கும். இதே மாதிரி தான் பூமியும் ஒரு நாள் மாறப்போகுது. அதனாலதான் நாம இப்படி வெட்ட வெளிச்சமா பண்றோம். அதனாலதான் நோய் நல்லாகுது. நம்ம வந்து காஸ்மிக் கதிரில தான் உடம்பு இயங்குது. அங்க போய் குடும்பம் நடத்தினாலும் கூட பாதுகாக்கப்பட்ட வீட்டுல தான் குடியிருக்கப்போம். எல்லாம் கற்பனை பண்ணிக்கங்க. பூமி எப்படியோ அதே மாதிரி தான் அங்கேயும் இருப்போம். பூமி எப்படியோ அதே மாதிரி தான் விண்வெளியிலும் குடியிருப்போம். பூமியில என்னென்ன சுற்றுச்சூழல் இருக்குதோ, பூமியில என்னென்ன தட்பவெப்ப நிலை இருக்குதோ, பூமியில என்னென்ன வசதி இருக்குதோ அத்தனையும் நம்ம செயற்கையா அங்க செய்யணும். எப்படி செயற்கையா?
ம்.
அப்ப பூமியில் இருக்கிற மாதிரி எங்க வீடு கட்டுறோம்? நம்ம வசதியே எப்படி வீடு கட்டுற மாதிரி விண்வெளியில் வீடு கட்டுறோம். அதுதான் நடக்கும். அங்க விவசாயம் பண்றோம், அது பாதுகாக்க எல்லாமே செயற்கை. என்னது?
ம்.
இதே மாதிரி நடக்கதான். அதுக்கு தான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன 100 ஆண்டுகள் நடந்துரும் பாருங்களேன், நடக்கதான் போகுது. அதுக்குள்ள நம்ம இதை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் எல்லாத்தையும். அதுக்காக இந்த உடம்பை தயார் பண்றோம். சரி, பூமி இன்றைக்கு இல்லாவிட்டாலும் இன்னும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கழித்தாவது அந்த நிலையை அடையலாம். தண்ணீர் இல்லாம பாலைவனமா மாறும். கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். அதாவது அவற்றிலிருந்து இதுவரை நமக்கு எந்த தகவலும் இல்லை. நீர் உறைந்து இருக்கக்கூடும். சரி, மனித சமுதாயம் அதையும் எதிர்கொள்ளத்தக்க வகையில் இயற்கை மனித உடல, அதாவது எந்த சூழலையும் எதிர்த்து வாழுகின்ற அளவுக்கு இயற்கை நம்ம படைச்சிருக்கு. புரியுதுங்களா?
ம். ம்.
எந்த சூழலையும் தாக்கு பிடித்து வாழ்ற அளவுக்கு இயற்கை நம்ம கண்டுபிடிச்சிருக்கு. இயற்கை தான் நம்மள, நாம வந்து டிசைன், இயற்கை தான் டிசைன் பண்ணியிருக்குது. நம்ம எல்லா மரபணு மாறிட்டே இருக்கு. என்னது மரபணு?
ம்.
மாறிட்டே இருக்கு.
காற்றில் வாழ்ந்த யோகிகளை பற்றி ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருந்தேன். காற்றில் வாழ்ந்து, அதனாலதான் குகை வாழ்க்கை மனிதர்கள். இப்ப யாரும் குகையில போய் பயிற்சி பண்ணியிருக்காங்க, அதுதான் உண்மையான பயிற்சி.
இப்ப இந்த மடத்துல உட்காந்துருக்க அவங்களும் சாப்பாட்டுறாமனுங்க. அங்கெல்லாம் வந்து கழிவறை, அவங்கெல்லாம் வந்து கழிப்பறை உடையவங்க. களி தின்னு ஓட்டு கம்பளி புழு மாதிரி இருக்கிற வாழ்க்கை பிண்டங்கள், பன்றிக்குட்டி பிண்டங்கள் அவங்கெல்லாம். அதனால இவங்களாம் யோகிகளும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. யோகிகளும் தனிமையில் இருக்கணும், குகை பயிற்சியில் பண்ணணும். எங்கது? குகையில் உட்கார்ந்து பயிற்சி பண்ணணும்.
ம்.
அப்பதான் அந்த ஒரு வாரம் 10 நாள் உள்ள இருந்து அங்கேயே இருந்துட்டு இருப்பாங்க. அந்த தியானம் பண்றது அதெல்லாம் அடுத்த நிலை. அதெல்லாம் நம்ம நோக்கி அப்படி போகும். நம்ம குகையில் இருக்கிற பயிற்சியை தான் வீட்டுல கொடுக்குறோம். அதனால இது முழுக்க முழுக்க மாறுபட்டது. முழுக்க முழுக்க. அப்ப ஒரு மனிதன் தனியா இருக்கணும், குகையில் இருக்கணும், சுவாசத்தில் இருக்கணும். அங்க தனிமை இருக்கும், யார் எந்த தொந்தரவும் இருக்காது. எந்த தொந்தரவும் இல்லாத இருக்கிறனாலதான் அவங்க அந்த மலையும் மலை சாரலும் அந்த குகைக்கும் போனாங்க. ஏன்னா அது ஒரு வீடு, அங்கதான் அமைதியா இருக்கும். புரியுது? அப்ப எந்த தொந்தரவும் இருக்கு அப்படின்னு தனித்து இயங்குற தன்மை, ஆற்றல், அப்ப பசித்தாகம், மலம் சலம் எதுவுமே இருக்காது. முழுக்க முழுக்க சைபர், முழுக்க முழுக்க என்னவா இருக்கும்? பூச்சியம். எப்படி?
ம்.
உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கேட்கலாம். இது 800 கோடி மக்களுக்கு இது பொருந்தும். இளைஞர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, விண்வெளி பயண வாய்ப்பு இந்த கலையை கற்றுக்கொண்டால் ஏற்படும். நாம் 600 கோடி மக்களும் இன்னைக்கு 800 கோடி தாண்டி போயிட்டு இருக்குது. செய்யக்கூடிய உருப்படியான காரியம் நமக்குள் சண்டை போட்டு கொண்டிருப்பதை குறைத்து கொண்டு எறும்பு கூட்டங்கள் போல் ஒற்றுமையுடன் செயல்பட்டு மக்கள் சமுதாயத்தை தக்க பயிற்சியுடன் கூட்டம் கூட்டமாக விண்வெளி மண்டலங்களை அடைந்து வாழ வாழ வாழ்ந்து பெருக அனுப்புவது ஒன்றுதான் இந்த உலகின் முதல் கடமை. இதுதான் நம்ம செய்யணும். இப்ப சண்டை போடுறது, போர், இதெல்லாம் எதற்கும் ஆகாது. அதனாலதான் இவ்வளவு தைரியமா நான் பேசிட்டு இருக்கிறேன். இந்த பூமியை விட்டு மற்ற கோள்களை போய் வாழ்றதுக்கு தான் இந்த முயற்சி. இப்ப நீங்க 17ஆம் பக்கம் மேல பாருங்க. 17ஆம் பக்கம் மேல டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் அவர்கள் 17ஆம் பக்கம் மேல படி.
பார்க்குறேன்.
டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் உணவு பெண்கள் மூக்கசஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் என்ற உணவு கட்டுப்பாட்டில் வாழ்ந்தபோது அவர்கள் மாதவிடாய் மறைந்து விட்டது என்று எழுதுகிறார். சிறுவர்களை பழ உணவில் வளர்க்கும்படி எழுதுகிறார். சிறுவர்களை பழத்துல வளர்க்கணும். பெண்கள் வந்து காய்கறி சாப்பிட்டு தண்ணி சாப்பிட்டு சுத்தப்படுத்தணும். அப்ப என்ன ஆகும்? கர்ப்பப்பை, சினை முட்டை, இதெல்லாம் ஆண்களுக்கானது எல்லாம் சுத்தமாயிரும். நீங்க பாருங்க, பெண்கள் சுத்தமாயிரு.
ம்.
100 நாள்ல 6 மாசத்துல கர்ப்பப்பை சுத்தமாச்சுன்னா அந்த கர்ப்பத்திலிருந்து மாசம் மாதம் வரக்கூடிய அந்த அழுக்கு வராது. சினைக்குலை உறுதியா இருக்கும், சினை முட்டை உறுதியா இருக்கும், ரத்தம் சுத்தமாயிரும். ரத்தம் சுத்தமாயிட்டா எது இருக்காது, மாதம் மாதம் வரக்கூடிய அந்த நாற்றம், துர்நாற்றம் இருக்காது. முதல் விடுதலை பெண்களுக்கு. என்னது?
சரிங்க சரி.
ம்.
முதல் விடுதலை. இது எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு பாருங்க. என்னையாது உடம்பு சுத்தமானா அப்ப அதுவும் பெண்களுக்கு கழிப்பு.
சரி.
அதனாலதான் பெண்களுக்கு புற்றுநோய் வர்றது காரணம், கர்ப்பப்பையில கட்டி வர்றது காரணம் இந்த கக்கூசு கழுவாம இருக்கிறது தான். எப்படி மலப்பையோ அதே மாதிரி கர்ப்பப்பையும் மலமாக மாறி விடுகிறது. இது கொடுமை, இது ரொம்ப கொடுமை. எப்படி மலப்பையில வந்து மலம் தேங்கி வெளியே போகுதோ அதே மாதிரி இவங்களுக்கு மலம் தேங்கி நாட்டமா வெளியே போகுது. அது பெருமை வேற, அதுல விளம்பரம் வேற, மானங்கெட்ட பொழப்பு. சரி, இது சந்தேகம் இருந்தா கேட்கலாம், நிறுத்திக்கிறேன். ஏன்னா நானே பேசிட்டு இருக்கிறேன், நீங்க எதாவது கேளுங்க. தேவி நீங்க கேட்கலாம். நான் பேசுறது கேட்குதா? விட்டு விட்டு எடுக்குது உங்களுக்கு? இல்லை, எல்லாத்துக்கும் அலைவரிசை சரியில்லை என்றது மட்டும்தான் அலைவரிசை இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் அலைவரிசை என்றது மட்டும்தான் கரெக்டாக வந்துட்டு இருக்குது உங்களுக்கு எல்லாமே.
நம்மளுக்கும் வரல.
ஆமா, அலைவரிசை நீங்க அப்படியே கூப்பிட்டுருப்பீங்களா தெரியுது வெங்கடாச்சலம். அலைவரிசையே இல்லை.
ஒரு வார்த்தை வந்தா ஒரு வார்த்தை
நான் பேசுறது தொடர்ந்து வருதா?
வரமாட்டேன்.
நான் பேசுறது தொடர்ந்து வருது, எனக்கு புரியுதுங்க. அலைவரிசை உங்களுக்கு இல்லை.
இல்ல என்ன சொல்றேன், ஒரு வர்றேன் ஐயா.
நான் பேசுறது சரளமா வருதா உங்களுக்கு? யாரும் வரல, உங்களுக்கு எல்லாத்துக்கும் வரல. சண்முகமா யார் அது? சங்கர்தும் வரல.
விட்டு விட்டு தான் எடுக்கு. வாய்ஸ் வரலீங்க.
வாய்ஸ் நெட்டு கிடைக்கல இன்னைக்கு.
ஆமாங்க.
வால்யூம் கிடைக்கல, மழை இருக்குங்க.
நமக்கு வருது
அப்ப சரி.
வருது.
எங்களுக்கு வரலீங்க
எனக்கு வரல.
நம்மளுக்கு கரெக்ட், நம்ம கரெக்டா இருக்கு.
கம்பம், சரி, கம்பத்து அவரை வச்சே பேசிடலாம். சரி, சங்கர்து வருதா?
ஐயா.
ஆமா, டவர் கிடைக்கல, மழை மோடம் இருக்கு இல்லையா?
மழை பெஞ்சு அதெல்லாம் கிடைக்காது, கிடைக்காது. சரி, திருமாறன் ஐயா, நீங்க சொல்லலாம். இப்ப பாருங்க, இந்த திருமாறன் ஐயா பேசுற மத்த நீங்க கவனிங்க. நீருணவிற்கும் உடல் உழைப்பிற்கும் உள்ள சம்பந்தம், நீருணவிற்கும் கடின உழைப்பு அதாவது உடல் உழைப்பிற்கும் உள்ள சம்பந்தம், நீருணவிற்கும் பால் உணவிற்கும், அதாவது பால் உணர்ச்சின்னா உடல் உறவு, பால் உணர்ச்சின்னு உடல் உறவு, குழந்தை பிறப்பிற்கும் உள்ள தொடர்பை ஒரு புராண கதையை கூறி நான் நிறைவு செய்கிறேன்.
சொல்லுங்க சார்.
ஒரு கதை, மகாபாரதத்தில் பத்தின ஒரு கதை. கர்ணின் பிறப்பு ஒரு சுவையான சம்பவம். துர்வாச முனிவர் கோபக்காரர். அவரிடம் அவரிடம் அந்த சாபத்தை ஏற்று துன்பப்பட்டவர்கள் ஏராளம். அத்தகைய முனிவருக்கு பணிவிடை செய்ய குந்தி தேவி ஒப்புக்கொண்டார். எவ்வித அப்பழுக்கும் சொல்ல முடியாதபடி பணிவிடை செய்து வந்தார். யோக சாஸ்திரங்களையும் பயின்றிருக்க வேண்டும் என்று சொல்லாமலே விளங்கும். யோக பயிற்சி பெறாமல் துர்வாச முனிவரிடமிருந்து அரிய மந்திர உபதேசத்தை அந்த ராஜகுமாரி பெற்றிருக்க முடியாது. யோக பயிற்சி பசி தாகத்தை கட்டுப்படுத்தினா தான் கலைகள் கிடைக்கும். என்னது பாருங்க, எங்க புராண கதையில எங்க ஆப்பு வைக்கிறான் பாருங்க.
ம்.
ஒரு யோகிட்டு போனா எதுவும் உணவுக்குன்னா எதுவும் கொடுக்க போறதில்லை. என்ன கொடுக்க போறதில்ல? அங்கன்னா அங்க பலகாரம் வச்சுட்டே கொடுப்பேன் யோகி.
ம்.
இப்ப எங்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுல்ல, சுக்கு தண்ணி தான் கொடுப்பேன், அதுவே அதிகம். எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா என்ன கொடுப்பேன் தெரியுமா? பச்சை தண்ணி கொடுப்பேன், கொஞ்சம் முடிஞ்ச உடனே 2 பேரிச்சம்பழம் கொடுப்பேன். இல்லாட்டினா அதுவும் இருக்காது. எங்க வீட்டுக்காரர் 2 காட்டி உங்க சூப் செஞ்சு கொடுத்தாங்க, இல்லாட்டினா அதுவும் இருக்காது. புரியுதா?
சரி.
அப்படின்னா யோகி கிட்ட போகணும்னா எதை கற்றுக்கிட்டு போகணும்?
ஆமா.
உணவு நிறுத்திட்டு போகணும். எதை நிறுத்தி உணவு அங்க போய் ஹோட்டல் கடை இருக்குதான்னு கேட்கக்கூடாது. இன்னைக்கு மானங்கெட்ட பொழப்பு தான். எல்லா யோக மன்றங்களும் ஹோட்டல் கடையா மாறிடுது. எல்லா யோக மன்றங்களும் என்னவா மாறிடுது? ஹோட்டல் கடையா மாறிடுது.
ம்.
யோகிட்ட போறப்ப உணவு கட்டுப்பாட்டுல போய் மாசக்கணக்குல உணவு நிறுத்தி வாழணும்.
ஆமா.
அப்பதான் கலைகள் கற்றுக் கொடுப்பான். இப்ப புரியுதா? இப்ப காங்கையின் தேவிக்கு புரிஞ்சு நினைக்கிறேன்.
ம்.
எல்லாமே சாப்பாட்டு மடம். என்னது?
சரிங்க, சரி.
ம்.
இங்க ஒரு கதை சொல்றான் பாருங்க. இந்த துர்வாச முனிவர் கோபக்காரர். ஆனால் அவர்கிட்ட குந்தி தேவி வேலை செய்ய போறார். அப்ப யோகை கலைஞர் கத்துட்டு போனா தான் அவங்க கத்துக்கிற முடியும். சாப்பாட்டை நிறுத்திட்டு போனா தான் எங்க யோகிகள் சொல்லி தருவான். நீங்க சாப்பாட்டு நிறுத்தாதான் உங்களுக்கு ஆரோக்கியம் வரும். இன்னும் நிறைய பயிற்சி இருக்குது. நீங்க முதல்ல சாப்பாடு நிறுத்தியாச்சு. கடந்த 10 நாள் ஆச்சு. இப்போ உடம்பை குறைஞ்சிட்டு வருது, பிரச்சனை குறைஞ்சிட்டு வருது.
கால் வலி சுத்தமா இல்லைங்க ஐயா. கால் வலியா இருந்ததுங்க, பயங்கரமா வலிச்சதுங்க. கால் வலி சுத்தமா குறைஞ்சிருச்சுங்க.
அதான் கால்வலி குறைச்சிட்டாவே என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, அமிலத்தன்மை நடுத்தன்மையாக மாறுதா, அசிடிட்டி குறைஞ்சிட்டு வருது.
ம்.
அசிடிட்டி குறைஞ்சி நியூட்ரலா மாறணும்.
முதுகு வலி இருக்குதுங்க. கால் வலி சுத்தமா போயிடுச்சுங்க. முதுகு வலி இருக்குங்க. அது வாய்வு கீது புடிச்சிருக்குதா என்னமோ.
கால்வலி, கால்வலிங்கிறது வேணும் இல்ல, அவங்க கால்வலிங்கிறது வேணும் இல்ல, சளியும் நச்சுத்தன்மை அமிலமும் உள்ள சேர்ந்துருச்சு. காலை வெட்டிட்டே எடுக்கணும். நாங்க போனா கால் வெட்டி எடுக்கணும், மூட்டு வாதம் முழங்கால் வாதம் என்ன போடுன்னு சொல்லி உங்களை கொள்ளு கொள்ளுன்னு கொண்டுட்டு இருப்பான். புரியுதா? கடைசியில அறுவை சிகிச்சை பண்ணும், கடைசி அது தேர்ந்து போச்சு. என்னடா அப்படி இப்படி. அது காரணம் ஆகாரத்தை நிறுத்த தெரியல, அதான் விஷயம். அந்த வழியில நல்லாகாதுங்க. இயற்கை சட்டப்படி உணவினால் மருந்தினால் உங்க ஒரு நோயை கூட குறைக்க முடியாது. இது இயற்கை சட்டம். இப்போ உணவு பழக்கத்தை நிறுத்தியாச்சு, சுத்தப்படுத்துகின்ற பொழுது நோய் நல்லா ஆகுது. அப்ப இயற்கை சட்டத்தை புரிஞ்சுட்டீங்களான்னு கேட்கறேன். அப்ப பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டு போனா தான் உங்களுக்கு யோகம் கிடைக்கும்.
சரிங்க.
அதான் அதுக்கு நானே உதாரணம். இங்கிட்ட வந்தீங்கன்னா பச்சை தண்ணி தான் கொடுப்பேன், இல்லாட்டா ஒரு எலுமிச்சை பழம் தான் கொடுப்பேன், அதுக்கு மேல கிடையாது. இதே தான் துர்வாசனும் பண்ணியிருக்கான். அதுக்கு தான் இந்த ஒரு கதை சொல்றேன். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அப்படின்னா நீங்க போற யோக மன்றத்துல, நீங்க போற யோக மன்றம் பூரா கல்யாண மண்டபம். என்னது?
கல்யாண மண்டபம். ஆமாங்க.
ம்.
கல்யாண மண்டபத்தை திங்கிறதும் பேடுறதும் கட்டி வச்சிருப்பான். திங்க வேண்டியது கக்கூஸ் கட்டி வச்சிருப்பான். அதைத்தானே பண்றீங்க. கழிவறை ஒன்று கல்யாண மண்டபத்தில் கழிவறை 100 பேர் வேடிக்கை போற மாதிரி கல்யாணம் வச்சிருப்பான். அங்க கழிவறை வரைக்கும் தின்னு ஓட்டு அங்க பேல வேண்டியது, திங்க வேண்டியது பேல வேண்டியது, திங்க வேண்டியது பேல வேண்டியது.
ஆமா.
இதுதான் ஏன் பண்ணிட்டு இருக்கிறானுங்க மானம் கெட்டவனுங்க. மானங்கெட்ட பொழப்பு, மானங்கெட்ட பொழப்பு. சரி, மந்திர உபதேசங்கள் அந்த ராஜகுமாரி பெற்றிருக்க முடியாது. ஆகவே குந்தி தேவி சிறந்த ஒரு யோகினியாக பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். குந்தி தேவி சேவையிலே மகிழ்ந்த துர்வாச முனிவர் இளங்கன்னியான அவளுக்கு தேவர்களை வரவழைத்து அவர் மூலம் குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார். ஒரு நாள் சூரியனை இளங்காலையில் பார்த்து ரசித்த குந்தி தேவி விளையாட்டாக மந்திரத்தை சூரிய தேவனை நோக்கி உச்சரித்து இருக்கிறார். சூரிய தேவன் வந்துவிட்டான். உடனே குந்தி தேவி சூரிய பகவானை நோக்கி ஏதோ விளையாட்டுத்தனமாக மந்திரங்களை உபதேசித்து விட்டேன். இளங்கன்னியான நான் குழந்தை பெற்றால் உலகம் என்னை பார்த்து நகைக்கும், தயவு செய்து திரும்பி போய் விடுங்கள் என்று சூரியனிடம் பிரார்த்தனை செய்தாள். ஆனால் சூரிய தேவன் சொன்ன பதில், மந்திர தேவதைகள் என்னை கட்டுப்படுத்தி கொண்டு வந்தன, என்னால் திரும்பி போக முடியாது. குழந்தை பிறக்கும், ஆனால் உன் கன்னித்தன்மை இதனாலே கெட்டு போகாது என்று என்று வரமளித்தான். மிக சிறந்த யோகியான சூரியனுக்கும் குந்தி தேவிக்கும் இமைப்பொழுதும் கண் பிறந்து விட்டான். சாதாரண குழந்தை பிறப்பது நமது தாய்மார்களுக்கு மறுபிறவி என்பது நமக்கு தெரியும். ஆனால் இந்த குழந்தை பிறக்கும் போது கவச குண்டலுடன் பிறந்தான். அப்படி குழந்தை பிறந்தது தந்தைக்கும் தாய்க்கும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. கணவனை கர்ணனை குந்தி தேவி ஒரு பெட்டியில் வைத்து ஆற்றில் விட்ட கதையெல்லாம் நமக்கு இப்போது தேவையில்லை. தாயும் தந்தையும் சிறந்த யோகிகளாக இருந்தால் குழந்தை பிறப்பு மிகவும் சுலபம் என்பதை மேற்படி புராணம் காட்டுகிறது. பரிணாம சித்தாந்தமும் மேற்படி கருத்துடன் ஒத்துப்போகிறது. இதை நமது இளைஞர்களும் யுவதிகளும் கவனிக்க வேண்டும். பால் உணவிற்கும் யோகத்திற்கும் உள்ள சம்பந்தம் பற்றி அதிகம் எழுத வேண்டியதில்லை. நம் நாட்டு வாத்தியாசன மகரிஷி காமசூத்திரம் எழுதி உலக புகழ் பெற்றார். மனதை அடக்க தெரிந்தவனுக்கு புலன்களை சிறந்த முறையில் அனுபவிக்க தெரியும். ஆகவே எந்த விதத்தில் பார்த்தாலும் மிகவும் இயற்கையான இயல்பான யோக வாழ்க்கை மேற்கொண்டு சாதாரண உணவை தள்ளி வாழ பழகுவது காலத்தின் கட்டாயம் என்று நமது இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் கூறி இந்த முன்னுரையை நிறைவு செய்கிறேன். இந்த புத்தகத்தில் சில விஷயங்கள் திரும்ப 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 கூறப்பட்டிருக்கின்றன. எடுத்துக்கொண்ட நோக்கத்தை உறுதிப்படுத்துகிறது. அதற்காகவே திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன் என்று சொல்லி முடிக்கிறார். குரு மகராஜ் சிவானந்த சரஸ்வதி அவர்கள் இந்த முறையை கடப்பார நியாயம் என்று சொல்லியிருக்கிறார். நீங்க எதாவது இருந்தா சொல்லுங்க, முடிச்சுக்கலாம். ஏதாவது இருந்தா பேசுங்க ஐயா. என்ன பண்ணிருக்கீங்க? முடிச்சுக்கலாம். மணி 8:20 ஆச்சு. மீண்டும் காலையில் பேசலாம். இங்க சரி, அலைவரிசை சரியில்லை. இன்னைக்கு என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க ஐயா. உங்களுக்கு சரியா எடுக்கல. உங்களுக்கு ஏதாவது இந்த தகவல் சொல்லுங்க, நிறைவு செஞ்சுக்கலாம். சங்கர் ஏதாவது செய்தி இருக்கா? சங்கர் இல்லை. இப்ப பசி மயக்கம் கிருகிரு எப்படி இருக்குதுங்க ஐயா?
நம்மளுக்கு கொஞ்சம் இப்போ கூட சாயங்காலம் இப்போ கொஞ்ச நேரம் தூங்குனேன். கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம்.
ம், சரி, பிரச்சனை இல்லை.
தூக்கம் வர ஆரம்பிக்குது. தூக்கம் வர ஆரம்பிக்குது.
சரி, வயிற்றுக்கு வேலை கொடுக்காதீங்க.
தூக்கம் வரும். தூக்கம் வரும்.
இது இன்னைக்கு மேலே எதுவும் செய்யாதீங்க. அப்படியே அமைதியாக விட்டுருங்க, பேசாம தூங்குங்க. புரியுதா? இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு திரவாகாரம் தான்.
சரி.
இன்னைக்கு ஏதாவது திரவாகாரம் தானே பண்ணிக்கிட்டீங்க இன்னைக்கு?
கொஞ்சம் இந்த இது மட்டும் புடலங்காய் கூட்டு மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டேன்.
சரி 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 சரிங்க ஐயா. மறுபடியும் காலையில் பேசுவோம். நன்றி, வணக்கம். சரியா எடுக்கல.
புடலங்காய் காய் காய்
ம், சரி,
புடலங்காய் கூட்டு கொஞ்சம். ஆமாம் ஆமாம்.
சரிங்க ஐயா. சரியா எடுக்க மாட்டேங்க, காலையில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ம்.
ம்.